தென்னாடுடைய சிவனே போற்றி. தென்னாடு என்பது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா என்று சொல்லக்கூடிய நான்கு மாநிலமும் தென்னாடு. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்ம இந்த நாலு மாநிலத்திலே வாழக்கூடிய இறைவன் எல்லா உலகத்தையும் அண்டத்தையும் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார். அந்த சிவபெருமானுடைய பிம்பமாகிய வீரபத்ர சுவாமி, அவருடைய அவருடைய பிம்பம், அவருடைய ஏவுகள், அவருடைய வலதுகை வந்து வீரபத்ர சுவாமி. இந்த வீரபத்ர சுவாமி ஒரு காரியத்துக்காக இங்கே பிரசித்தியாகிறார். அவருடைய காரியம் முடிந்த பின்பு அவர் இறைவனை கேட்கின்றார், ஐயனே, தாங்கள் எனக்கு செய்த பணி சிறப்பாக நடைபெற்றது, இனி நான் யாது செய்க? அப்போ இறைவன் கூறுகின்றார் வீரபத்ர சுவாமியிடம், தாய் காளிதேவியிடமும், தாங்கள் இருவரும் தங்களுடைய சந்ததிகளும் எனக்கும் என் அடியார்களுக்கும் பணிவிடை செய்து கடவாயாக என்று கூறுகின்றார். அப்போ நாமெல்லாம் இறைவனுக்கு பணி செய்யக்கூடியவர்கள். இதை நாம உணர வேண்டும். தன்னை உணர்ந்தவன் ஞானி. நாம எந்த வழியிலிருந்து வந்தோம், நாம் அடுத்து என்ன செய்ய வேண்டும், நம்மளுடைய தகுதி என்ன? தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அந்த இறைவனுடைய பிள்ளையினுடைய வம்சாவளிகள் நாம. அதை நாம உணர்ந்து நாமளே தன்னை தன்னையே கம்பீரமாக ஆக்கி கொண்டு சிறப்புடன் மற்றவர்களுக்கு பழைய அறங்களை, பண்டைய அறங்களை போதித்து நாம் வாழ வேண்டும். அந்த வகையிலே நம் சமுதாயம் இப்ப இல்லை, பனிரெண்டாம் நூற்றாண்டு, எட்டாம் நூற்றாண்டுகளிலிருந்தே சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் ஏதோ அவர்கள் வாழ்ந்ததை நாம சொல்லிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நமது இனம் அந்த காலத்திலிருந்து அவர்கள் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய சந்ததிகளாகிய நாம நமக்கெல்லாம், அதாவது நமக்கெல்லாம் குருலிங்கம் என்று சொல்வார்கள். லிங்கத்துக்கெல்லாம் குருலிங்கம். அந்த வம்சாவளியிலே வந்தவர்கள் நாம ஜங்கம மக்கள். நம்மளுக்கு குலதெய்வமாகிய வீரபத்ரா சுவாமி காளிகாதேவி கொங்கு மண்டலத்தில் கோவம்சம் காளிகாதேவி பூஜைக்காக கோவின் பகத்தில் பிறந்த கோவம்சர் என்று என்கிறார்கள். இப்ப நாமெல்லாம் பெரும்பாலும் காளியை அவ்வளவா எடுக்காவிட்டாலும் வீரபத்திரரை முழுமையாக நாம் எடுத்துக்கொள்கின்றோம். அப்ப நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு, நம்மளுடைய குலதெய்வ வழிபாடை நாம் சிறப்பாக செய்ய வேண்டும். அங்கே முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கின்றது. மற்ற எந்த தெய்வங்களை வணங்கினாலும், அதாவது நதிகள் பலவாக இருந்தாலும் ஒன்று சேர்வது கடலிலே. நம்மளுடைய பிரார்த்தனை வழிபாடு பலவாக இருந்தாலும் ஒன்று சேர்வது ஆதியோகி பரம்பொருளுடைய பாதார விந்தங்களிலே. அவருடைய வம்சாவளியாக வந்த நமது குலதெய்வமாகிய ஐயா வீரபத்திரருடைய நம்மளுடைய வம்சாவளிகள் அவருடைய அந்த கும்பாபிஷேகத்துக்கு போவதற்கு அடியனுக்கு ஒரு அனுக்கிரகம் நம் சமுதாய மக்கள் நாளை கிடைத்தது. மீண்டும் அங்கே ஒரு வசந்த பூஜை, கத்தரி பூனை பூஜை, கத்தரி பூஜை, வசந்த பூஜை விழா அழைப்புதல் வைத்திருக்கின்றார்கள். இங்கே அருகில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் அந்த விழாவிலே நம் சமுதாய மக்கள் ஒருங்கிணைய வேண்டும். jangam மக்கள் ஒழுங்கு ஒருங்கிணைய வேண்டும். நாம ஆங்காங்கே சிதறி கிடப்பதனாலே இப்போ ஐயா வாரத்தில் ஒரு நாள் அவர்கள் சிறப்பாக பூஜை பண்றாங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு சிலர் சிறப்பாக வழிபாடு பண்றாங்க. மாசத்தில் ஒரு முறை. இப்போ உங்களை எல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு ஆனந்தமாக இருக்கின்றது. நமது பிள்ளைகள், நமது உறவுகள் இங்கே வந்திருக்கின்றார்கள் அப்படின்னு ஒருத்தரை ஒருத்தரை பார்க்கும்போது எவ்வளவு ஒரு ஆனந்தமாக இருக்கின்றது. அதுபோல நாம மாதம் ஒரு முறை எந்த வேலை இருந்தாலும் என்ன, எல்லாம் நாம் அதை அதை வந்து ஒரு சங்கல்பமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வரக்கூடிய மாதத்தில் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை நமது சங்க கூட்டமா, அங்கே நாம போக வேண்டும். நீங்க ஒரு நாளைக்கு பிளான் பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் மௌனமா இருங்க, உங்களுடைய அனை அனைத்து காரியங்களும் சித்தியாகும். ஒரு மணி நேரம் யார்கிட்டையும் பேசாம இருங்க, அனைத்து காரியமும் சித்தியாகும். அதுபோல நமது எப்படி யார் எப்படி இருக்காங்களோ என்ன பண்றாங்களோ இல்லை, நாம இங்கே மாசத்துல ஒரு நாள் வரணும், நம்மளால முடிஞ்ச சேவையை செய்யணும், நமது உறவுகளை பார்க்கணும். அதை கொஞ்சம் பின்பற்றி நடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக நமது அடையாளம், ஜங்கமர் என்ற அடையாளம் என்ன?
எல்லாரும் தயவு செய்து நெத்தி நிறையா விபூதி பூச வேண்டும். எல்லாரும் நீரில்லா நெற்றி பால் என்பார்கள். எல்லோரும் நெத்தி நிறையா விபூதி பூச வேண்டும். அவர் எல்லோரும் பூச வேண்டும். இதுதான் ஜங்கமருடைய அடையாளமா? இல்லை, எல்லோரும் விபூதி பூச வேண்டும். சரி, அடுத்ததாக என்ன இருக்கின்றது? லிங்கதாரணம், சிவபூஜை. நீங்க காலையில எந்திரிச்சு அந்த சிவனுக்கு ஒரு சொட்டு தண்ணி விட்டு பூவும் நீரும் கொண்டு அடியார் பின்னே. நீங்க பூஜை செய்வதற்கு எதுவும் தேவையில்லை. மா மாலை வேணும், பூ வேணும், பழம் வேணும், பிரசாதம் வேணும், அதெல்லாம் தேவையில்லை. ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு பூ. அடியார் பெருமக்கள் கூடுகின்றார்கள். பூவும் நீரும் கொண்டு அடியார்கள் பின்னே. அடியார்கள் வரிசையாக நிற்கும் போது ஐயனே நான் பின்னாடி நிற்கிறேன் என்றார்கள். முன்னாடி போய் தள்ளி முள்ளி போய் ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு டிக்கெட் எடுத்து இறைவனை நாம பார்த்து என்ன செய்ய? அவன் நம்மளை அல்லவா பார்க்க வேண்டும். ராமேஸ்வரத்திலிருந்து இவ்வளவு தூரம் ஒருவன் வந்திருக்கின்றான் என்று அந்த இறைவன் நம்மளை பார்க்க வேண்டும். நாம முண்டி எடுத்து முன்னாடி போய் பார்த்ததுனால எந்த பயனும் இல்லை. ஆனால் அந்த புண்ணிய சேத்திரத்திலே போய் நிற்க வேண்டும். இந்த சென்னை மாநகரத்திலே பெரும் பெரும் அருளாளர்கள் வந்து அடங்கியிருக்கின்றார்கள். வந்தவர்களுக்கெல்லாம் வழிகாட்டும் இந்த சென்னை மாநகரம் சிங்கார சென்னை என்று வள்ளல் பெருமான் கூறினார். ஆனால் அந்த வள்ளல் பெருமானும் கூறினார், நான் கடைபிடித்தேன் கொள்வார் இல்லை என்றார். இந்த ஜனாதன தர்மத்தை போதிக்க, சைவ சித்தாந்தத்தை போதிக்க கடை விரித்தேன் கொள்வார் இல்லை என்றார். ஆனால் அவர் கடை விரிப்பதை நிறுத்தவில்லை. அடுத்த அடையாளமாக இருக்கக்கூடிய நாம லிங்கதாரணம் சிவபூஜை. நமது குடும்பத்தில் ஒரு மனிதன் சிவபூஜை செய்தால் அந்த மற்ற மற்ற சந்ததிகள் அதை பார்த்து பழகிக்கொள்ளும். நீங்கள் சிவபூஜை நித்தியமாக செய்தால் உங்களுடைய முன்னோர்களுக்கு எந்த திதி தர்ப்பணமும் நீங்கள் தர தேவையில்லை. சரி, இந்த ஜங்கமருக்கு இந்த லிங்கதாரணம் தான் பிரதானமா? அதுவும் இல்லை. எல்லா இனத்தவர் நமதுடைய குருமார்கள், நம்மளுடைய குருமார்களுடைய போதனை என்ன என்றால், ஐயா உங்களுடைய உங்களுடைய அந்த சைவத்தை நான் பேணுகின்றேன், நான் லிங்கதாரணம் செய்ய விரும்புகின்றேன், அனைத்தும் நான் ஒழுக்கமாக இருக்குகின்றேன் என்று எந்த இனத்தவர் வந்து கேட்டாலும் அவனுக்கு லிங்கதாரணம் செய்ய வேண்டும் என்பது நம்ம குருவினுடைய ஆக்கை.
அப்ப லிங்கதாரணம் அனைத்து மக்களும் அணிந்துள்ளார்கள், அனைத்து இன மக்களும் அணிந்துள்ளார்கள். சரி, அதுவும் நமக்கு அடையாளமா இல்லையா? இப்போ நம் சமூகத்தில் நமது உறவுகள், நமது பெரியவர்கள் நமக்காக ஒரு கொடியை உருவாக்கி இருக்கின்றார்கள். ஒரு கொடியை உருவாக்கி இருக்கின்றார்கள். இந்த கொடி நமக்கு மட்டுமே அடையாளம். இந்த கொடியை நாம் எப்படி பயன்படுத்துவது? வீட்டுக்கு ஒரு கொடி ஏத்தலாமே, உங்க மாடியில ஒரு கொடி ஏத்தலாமே, வீட்டுக்கு முன்னாடி நிலையில கட்டலாமே, உங்க வீட்டுல அந்த புண்ணிய காரியம் வைக்கிறீங்க, ஒரு ஒரு கல்யாணம் வைக்கிறீங்க, அதுல பந்தக்கால் நடுறீங்க, அது மேல இந்த கொடியை நீங்கள் நட்டால் உங்களுடைய குரு அங்கே ஆசீர்வாதம் செய்வார். காது குத்துக்கு நீங்க பந்தக்கால் நடுறீங்க, அது மேல ஒரு கொடியை பறக்க விடுங்க. இது நம்மளுடைய தனிப்பட்ட அடையாளமாக இருக்கின்றது. அனைவரும் நமது jangam சமூக மக்கள், அதாவது அதான் தன்னை உணர வேண்டும். தன்னை உணர்ந்தவன் ஞானி. மறுபடி மறுபடி அதைத்தான் சொல்ல வேண்டியதா இருக்குதே தவிர வேறொன்றும் இல்லை. நாமளை நாமல் முதன்மைப்படுத்த வேண்டும். ஐயா, அதாவது ஒருவர் தொப்பி அணிந்திருக்கின்றார், கோவிலில் உட்கார்ந்து தர்மம் எடுத்துக் கொண்டிருக்கின்றார். அவர் நான் இந்த இனம் என்று தொப்பி அணிந்து கொண்டு தர்மம் எடுத்துக் கொண்டிருக்கின்றார். இப்ப மற்ற எந்த இனத்தவரை கண்டாலும் நீங்கள் அவர்களை இனம் காணலாம், நம்ம இனத்தை இனம் காண முடியுதா? ருத்ராட்சம், கண்டமணி மாலை இங்கே ருத்ராட்சம் அணிய வேண்டும் கண்டிப்பாக. இதனால் இனம் காணலாம். இப்ப நீங்க ஒரு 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 கடைக்கு போறீங்க, அங்கே வந்து வேற இனத்தவராக இருக்காங்க, நீங்க பொருளை வாங்காம வர்றீங்களா? இல்லையே, பொருளை வாங்கிட்டு தான் வர்றீங்க. இப்ப கிறிஸ்தவர் பள்ளியில தம்பி படிக்கிறான், அங்கதான் நல்ல ஒழுக்கம் கிடைக்குது என்கின்ற அவர் தகப்பனார் சொல்றாரா. இதை நாமளாக பின்பத்தை உருவாக்கி கொண்டு அவர்களுக்கு அடிமையாக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். நான் எவ்வளவோ விவரம் சொல்லி ஒருவருக்கு ருத்ராட்சம் அணிவித்து விடுவேன், அவர் தெருவிலே சென்று கொண்டிருப்பார். ஒரு கீரை விற்கிற அம்மா வரும், என்னடா நேற்று வரைக்கும் நல்லா இருந்த ருத்ராட்சம் போட்ட சாமியார் ஆகிட்டியா அப்படின்னு அப்படியே கொண்டு போய் வீட்டுல கழட்டி வச்சிருவான். இந்த ருத்ராட்சத்தினுடைய தன்மை என்ன? அக்னி. எந்த விதமான தீட்டும் கிடையாது.
திருவாசகத்தை தேன் என்றார். தேன் என்பது பொருள் தானும் கெட்டு போகாது, தன்னுடன் இணைந்திருக்கக்கூடிய மூலிகை பொருளையும் கிடவிடாது. அதுபோல ருத்ராட்சம் என்பது அக்னி. அந்த அக்னி கிட்ட எந்த தீட்டும் வராது, அணிந்திருப்பவர்களையும் தீட்டு அணுக விடாது. ருத்ராட்சம் என்பது இதுக்கு பேரு கண்டமணி மாலை. இந்த கண்டத்திலே போடுவதற்கு பேரு கண்டமணி மாலை. இந்த கண்டத்திலே நீங்க ருத்ராட்சம் போட்டு நீங்க காலையில குளிச்சா ஏழு புண்ணிய நதிகளுடைய தீர்த்தத்தில் தானாக குளிப்பது போல புண்ணியம் கிடைக்கும். இதுல மருத்துவ குணம் இருக்கின்றது. இதுல தண்ணி ஊறி உள்ளே இறங்கினால் பல நோய்கள் நிவர்த்தியாகும். எத்தனையோ ஆயிரம் நோய் இருக்கா, ரெண்டு நிவர்த்தி ஆகட்டுமே. அடுத்ததாக இதை அணிந்து கொண்டு நீங்க அந்த பிரணவ மந்திரம் ஓம் நமசிவாய என்ற பிரணவ மந்திரத்தை கூறினால் நாற்பத்தி எட்டு நாள்ல பிரணவத்தை காணலாம். இது முன்னோர்கள் பெண்கள் தாலியோடு சேர்த்து கொடுத்து போட்டிருந்திருக்காங்க. நீங்க குடும்பத்தில் இருக்கலாம், பெண்கள் பிரச்சனையா இருக்கலாம், வயசுக்கு வந்தவங்க போடலாம், கல்யாணம் முடிச்சவங்க போடலாம், எல்லாரும் அணியலாம். எந்த தீட்டும் கிடையாது. தீட்டு என்பதே பொய். நம்ம உடம்பே அதானே ஐயா. இந்த கழுவை எப்படி, இந்த உடம்பை எப்படி கழுவுறது? ஆகையினாலே நம்மளுடைய அடையாளத்தை, ஜங்கமர் என்ற அடையாளத்தை நாம் வெளிக்கொண்டு வர வேண்டும். நம்ம ஜனாதன தர்மத்தினுடைய பிள்ளைகள் என்பதை நாம் வெளிக்கொ-, வெளிக்கொண்டு வர வேண்டும். நான் இன்னாருடைய மகன்தான் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். இதுக்கெல்லாம் நாம் நெற்றி நிறையா விபூதி அணிந்து, கழுத்திலே ருத்ராட்சம் அணிந்து, நமது ஜங்கமர் கொடியுடன் நாம் வாழ வேண்டும். எத்தனை கிட்டத்தட்ட அறுபது வருஷமா பயந்துக்கிட்டு தான் வாழ்றீங்க, இன்னும் எத்தனை வருஷம் வாழ போறீங்க? இதற்கு நமது jangam malar, அந்த மலர் வந்து எ-, எ-, இது ஆரம்பிச்சதிலிருந்து என்னுடைய மடத்துக்கு இலவசமாக வந்து கொண்டிருக்கின்றது. என்ன, என்னை போன்ற ஏழை எளிய மடத்திற்கும் இந்த ஜங்கமர் மலர் மலர் இலவசமாக சென்று கொண்டிருக்கின்றது. ஐயா அவர்கள் மிக தெளிவாக இங்கே பதிவிட்டிருந்தார்கள், இந்த ஜங்க மலர்களில் என்ன விசேஷமெல்லாம் இருக்குது. நாம இந்த ஜங்க மலர் கண்டிப்பாக வாங்க வேண்டும். நமது உறவுகளை வாங்க சொல்ல வேண்டும், படிக்க வேண்டும், படிக்க சொல்ல வேண்டும். எ-, எல்லாம் சரிதான், போற போக்குல போகட்டும்னாக்க நம்ம எப்படி வாழ்றது? நாம கண்டிச்சுத்தான் ஆக வேண்டும். அதாவது அந்த, அஹ், சிலை ஒரு கல் இருக்குது, அதை தூக்கி போட்டு மங்க மங்கன்னு பத்தாயிரம் அடி அடிச்சாத்தான் ஒரு அருமையான சிலையை உருவாக்க முடியும். ஆக இதுக்கு வலிக்கின்றதே என்று எண்ணினால் அந்த அற்புதமான சிலையை உருவாக்க முடியுமா? நமது குழந்தைகள் மூக்கு வடியும் போது மூக்கு வலிக்குமே என்றால் அந்த மூக்கை சிந்தி சுத்தம் பண்ண முடியுமா?
அவர்களுக்கு வலிக்கத்தான் செய்யும். இருந்தாலும் போதிக்க வேண்டியது நமது கடமையாக இருக்கின்றது. ஆகையினாலே இந்த jangam malar கண்டிப்பாக நமது ஜங்கம இனத்தவர்களுடைய வீடு நிரம்பி இருக்க வேண்டும். இது கிடைக்கும் போது மற்றவங்க கூட வருவாங்க, நம்ம நம்ம வீட்டுக்கு உறவுகள் வருவாங்க. இது டேபிள்ல இருக்கணும். முன்னாடி ஒரு டைனிங் டேபிள் இருக்கும், அந்த டேபிள்ல இருக்கணும், அந்த டேபிள்ல அடுக்கி வச்சிருக்கணும். மற்ற இனத்தவர்கள் வர்றாங்க, இது jangam malar. மற்ற இனத்தவர்கள் வந்தாலும் இது jangam malar. நமது இனத்தவர்கள் வந்தாலும் இது jangam malar. அனைவருடைய கண்களிலும் பட வேண்டும். ஆகையினாலே நாம் நமது அதாவது பொருளாதாரம் மிக முக்கியம். அடியன் வந்து அடியன் வந்து அந்த ராமேஸ்வர புண்ணிய கஷேத்திரத்திலே சாதுக்கள் சேவைக்காக, நம்ம சமுதாயத்தின் சார்பாக சாதுக்கள் சேவைக்காக அந்த மடத்தை நடத்தி வருகின்றோம். உங்களுடைய பேர் ஆதரவுனாலே நீங்க எல்லாரும் நமது மடத்துக்கு வரணும். இந்த அதுபோல இந்த சென்னையில் ஐயா அவர்கள் கூறினார்கள், நம் சமுதாயத்துக்காக ஒரு சான் இடமாவது வேணும் சாமி. எல்லாரும் கொஞ்சம் தயவு கூர்ந்து முயற்சி செய்யுங்கள். நமது சமுதாயத்துக்காக சொந்தமாக இந்த சென்னை மாநகரத்திலே இந்த jangam சமூகத்துக்காக ஒரு ஒரு சான் இடமாவது கண்டிப்பாக நீங்க எல்லாம் வாங்கி அங்கே குடியேற்ற வேண்டும். செய்வீங்களா? கண்டிப்பா கண்டிப்பா. என்ன அதாவது என்னுடைய என்னுடைய ஆவி, வாழ்வு, உடல், உயிர் எல்லாமே நம் சமுதாயத்துக்கு அர்ப்பணம். நீங்கள் எந்த நேரத்தில் எங்கு அழைத்தாலும் என்ன செய்ய சொன்னாலும் அடியேன் செய்ய தயாராக இருக்கின்றேன். நம்ம இந்த இங்கேயே பெரிய பெரிய கோடீஸ்வரர்லாம் இருக்காங்க, ஏன் நம்மளாம் போய் பார்க்க முடியாதா? ஆகையினாலே ஐயா அடுத்த முறை சங்கத்துக்காக வரும்பொழுதாவது கண்டிப்பாக நீங்க மாசம் மாசம் கூப்பிட்டாலும் வருவேன். அந்த நம்மளுடைய சொந்த இடத்திற்காக, அதாவது ராமே ராமேஸ்வரம் ராமேஸ்வர புண்ணிய கஷேத்திரத்தில் நம்ம பண்டாரத்தார் முப்பத்தஞ்சு குடும்பம் பண்டாரத்தார்கள், பதினேழு குடும்பம் புள்ளமார்கள், இவர்கள் தான் அந்த கோவிலை நடத்தி வந்தார்கள். அவர்களுக்கு பண்டார சன்னிதானம் என்று முதல் மரியாதை வழங்கப்பட்டது. பின்பு மரியாதை மரியாதையாக கிடைக்காதனால தூக்கி போட்டு வந்துட்டான். இந்த Pandaram மரியாதையை புடின்னு தூக்கி போட்டா வாங்குவானா? மரியாதையும் மரியாதையாக கிடைக்காதனால வேணாம்னு சொல்லிட்டு வந்துட்டான். அதனுடைய ஒரு நினைவாற்றலாக அடியேன் ராமேஸ்வர பண்டார சன்னிதானம் என்று இயங்கிக் கொண்டிருக்கின்றேன். அங்கே நம் சமுதாயத்தின் சார்பாக ஒரு இடம் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த இதில் இருக்கேன். நீங்கள் எல்லாம் நமது மடத்திற்கு வர வேண்டும். நமது மடத்திலே சிறப்பான ஒரு பூஜை நடக்க இருக்கின்றது. ஆடி பதினெட்டு அன்னைக்கு நூற்றி எட்டு அங்கே உள்ள ஏழை சுமங்கலிகளுக்கு தாம்பலத்தில் சேலை, சட்டை, அவங்களுக்கு தேவையான பொருள் எல்லாம் சுமங்கலி பூஜை செஞ்சு கொடுக்குறோம். இதனால உங்களுக்கெல்லாம் சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும்.
உங்களுக்கெல்லாம் சுமங்கலி பாக்கியம் என்றால் கணவன் மனைவி இருவரும் நிறை ஆயுசாக வாழ்வதற்கான பாக்கியம், தீர்க்க சுமங்கலி ஆக இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். நூத்தி எட்டு சாதுக்களுக்கு வஸ்திரதானம் அன்னதானம் செய்ய இருக்கின்றோம். மகேஸ்வர பூஜை என்று சொல்லக்கூடிய அந்த பூஜை பண்ண இருக்கிறோம். மறுநாள் நீங்க வர்றவங்க எல்லாருமே உட்கார வச்சு முன்னோர்களுடைய பூஜை பண்ணிடுவோம். முன்னோர்களுடைய பூஜை பண்ணிட்டு அன்னதானம் நமது மடத்தில் எப்போதும் நடக்கக்கூடிய நம்ம மடத்தில் செஞ்சு நம்ம வண்டியில ஏற்றி தனுசுக்கோடியில கொண்டு போய் பண்ணுவோம். அங்கே குடிக்க கூட தண்ணி கிடைக்காது. தண்ணி ராலியோட கொண்டு நிப்பாட்டிடுவோம். உங்க கையால அந்த மக்களுக்கு அள்ளி போடுங்க. அகத்தியர் சொல்லியிருக்கார், கயாயாம் ஏகலட்சம் வாரணாசியம் திவிலட்சம் பிரயாகே சப்த லட்சந்து ஸ்ரீ சேது பந்தன கிராச மாத்திரதா. அந்த சேது பந்தன பூமியிலே ஒருவருக்கு அன்னம் இட்டால் காசியிலே ஒரு லட்சம் பேருக்கு அன்னம் இட்டதுக்கு சமம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த அண்ட சராசரத்தில் இருக்கக்கூடிய ஆன்மா சங்கமம் கா ராமேஸ்வரம், சரீர சங்கமம் காசி. ஆகையினாலே நம்மளுக்கு இவ்வளவெல்லாம் புண்ணியம் கிடைக்குது. என்னுடைய குருநாதர் ஜம்மு காஷ்மீர்ல இருக்கின்றார். அவருடைய ஐயா நீ ஒன்றும் பண்ண வேண்டாம் ஐயா, அன்னதானம் மட்டும் பண்ணு. இப்போவும் நம்மளுக்கு மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா வரைக்கும் நம்மளுக்கு தொடர்பு இருக்காங்க, பூஜை பண்றாங்க, நல்லா இருக்காங்க. அவங்கெல்லாம் நல்லா இருப்பதற்கு ஒரே காரணம் நான் செய்யக்கூடிய அன்னதானம். ஆகையினாலே நீங்களும் அந்த அன்னதானத்திலே கலந்து கொண்டு நம் நாம் நாம் முதல்ல நம்மளுடைய பிள்ளைகளையும் சரி பண்ண வேண்டும். இந்த சமுதாயம் ரொம்ப கீழே போய்கிட்டு இருக்குது. குருகுல கல்வி, குருகுல கல்வி நமக்காக இடம் வாங்க வேண்டும். அங்கே குருகுல கல்வி அமைக்க வேண்டும். சனி ஞாயிறு மட்டுமாவது உங்க குழந்தைகளை அழைத்து கொண்டு அங்கே வர வேண்டும். உங்க விருப்பப்படி சோறாக்குங்க, சாப்பிடுங்க. அந்த குழந்தைகளுக்கு கல்வியை நாங்க தர்றோம். சனி ஞாயிறு உங்க குழந்தை நீங்க சொல்வதை கேட்காம அப்பா அங்கே போறேன் விளையாட, இங்கே போறேன் விளையாட, இங்கே போறேன் விளையாட, அது விளையாடுதா என்ன பண்ணுதா நமக்கு என்ன தெரியும். அதை ஒரு குருகுல கல்வியிலே இரண்டு நாள் அடைத்து வைத்து விட்டால் ஒரு மனநிலை சரியாகும். இந்த சமுதாயத்தை சரி செய்ய வேண்டும் என்றால் குருகுல கல்வி மட்டுமே சரி செய்ய முடியும். இந்த வாட்ஸ்அப், பேஸ்புக்கு ஒருபோதும் சரி செய்துவிட முடியாது. உங்க வீட்டிலே ஓடக்கூடிய டிவி ஒருபோதும் சரி செய்துவிட முடியாது. கொஞ்சம் உணருங்கள். நாம வேதம் நான்கையும் படுக்க படிக்க வேண்டும். Ayyar ஆக வேண்டும் என்பதற்காக அல்ல, பூசாரியாக வேண்டும் என்பதற்காக அல்ல, மடாதிபதியாக வேண்டும் என்பதற்காக அல்ல, ஜனாதன தர்மத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. நாம் கண்டிப்பாக நம்ம ஜனாதன தர்மத்தை படிக்க வேண்டும். தன்னை உணர்ந்தவன் ஞானி. நாம் நம்மளை உணர வேண்டும்.
இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் இங்கே முன் வரிசையில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமது உறவுகள், அவர்கள் வீட்டில் எல்லாம் நல்லது நடக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் தேடி வந்திருக்கிறவங்க, மாப்பிள்ளை தேடி வந்திருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் மிக விரைவிலே அந்த நல்ல இடத்தில் நல்ல ஜாதக வரன் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றேன். எல்லாரும் எல்லா செல்வங்களும் பெற வேண்டும்.